மகா கந்த சஷ்டி மூணாவது நாள் விரதங்க. காலையிலே எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி சாமி மாடத்தை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அழகாக பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி இன்றைக்கி காலையில் பசும்பால் காய்ச்சி நாட்டு சக்கரை போட்டு முருகருக்கு வச்சு படைச்சி சாமி கும்பிட்டேங்க. அடுத்தது மதியானத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையிலத்துக்கு இன்றைக்கும் வந்து அவக்கோடா ஜூஸ் தான் குடித்தேன். சூப்பராக போட்டு கொடுத்தாங்க பசங்க. மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, கூட்டு, பொரியல், வறுவல், ஸ்வீட் எல்லாமே செஞ்சாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆச்சு செய்கிறதுக்கு. ஏன்னா பசங்க எல்லாம் கட் பண்ணி கொடுக்குறதால ஈஸியாக சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நல்லா மனசார எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட டீம் பசங்க மூணு பேர் இன்றைக்கி சாப்பிட கூப்பிட்டுருந்தேன், வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறு வீட்டா கதை, புது வீட்டு கதை, சஷ்டி விரதம் கதை இதெல்லாமே பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை அது இதெல்லாம் இருந்தது. நாளைக்கு ஆதிரா குட்டிக்கு பர்த்டே இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் இருந்துச்சு. என்னென்ன பண்ணணும், என்னென்ன எடுத்து வைக்கணும், என்னென்ன செய்யணும்னு சொல்லி அது எல்லாமே பண்ண ஆரம்பித்தேன். ஈவினிங்க்கு மேலே கவுனி அரிசி இட்லி மாவு அரைச்சிருந்தேன். அது எப்படி வருதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் நமக்கு திருப்தியாகவே இருக்கும். போய் பாண்டிய நாயகரை பார்த்துட்டு வெளில வந்தேன். என்னோடய ஃபாலோவர் ஒருத்தவங்க வந்து ரொம்ப உருகி உருகி ரொம்ப அன்பாக பேசினாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே வரும்போது நாளைக்கு ஆதிராவுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு பர்த்டேக்கு என்னென்னமோ கேட்டிருந்தாங்க மேடம். என்னெல்லாம் என்னால் முடியுமோ எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு காலைல சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தூங்க போகிறேங்க. இந்த டே ரொம்ப நல்லா இருந்துச்சு.